திருவாரூர் மாவட்டம் வேளுக்குடி பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த பிரதோஷ வழிபாட்டு ஸ்தலமாக விளங்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கோமளாம்பிகை சமேத ருத்ரகோடீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒரு பிரதோஷத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் கோடி பிரதோஷ புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் புரட்டாசி மாத மகா சனி பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ருத்ர கோடீஸ்வரர் சுவாமிக்கு பால், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்க, அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உள்ள நந்திகேஸ்வரர் சுவாமிக்கு நூற்று எட்டு லிட்டர் பாலாபிஷேகமும் மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட அபிஷேகம் நடைபெற்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் உள்ளிட்ட மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் சிவகாமசுந்தரி நடராஜர் சுவாமி சுவாமி புறப்பாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.